ஆனால் ஈழத்தமிழர்கள் நாங்கள் எங்கள் வீடுகளுக்குள் யாரோ ஒருவன் வந்து அமர்ந்திருந்தாலும் பதாகைகளை ஏந்தி கொண்டு எங்களுடைய தொண்டை கிழிய எங்கள் நிலங்களுக்காக கத்திக்கொண்டுதான் நாங்கள் எங்கள் உரிமைகளை வாங்க வேண்டிய நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
அது என்னுடைய நண்பர் நைட்டியை போட்டுக்கொண்டு உடுப்பு துவைக்கிறார். ஏனென்று கேட்டா அவர் சொன்ன காரணம், தூரத்தில இருந்து பார்த்தா எந்த பொஞ்சாதி என்று நெப்பினம் என்று சொல்லி. ஆனால் பிஎஸ்ஓஸ்ல இருந்து ஒரு 10 மணிக்கு டெலிஃபோன் அடிப்பார். அடிச்சுக்கப்பா எங்கேயா நிக்கிறீர்கள்? வீட்டை தான் நிக்கிறேன். அப்புறம் எங்கட கிரைண்டரை போட்டு காட்டுவோம். இரண்டா அவருக்கு சந்தேகம், வீட்டை தான் நிக்கிறார். உடனே அவர் கிரைண்டரை போட்டு காட்டுனா
இல்ல, எங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, டாக்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனாலும் எல்லாம் சரியா இருந்தாலும் புல கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கு இங்க நாடு இருக்கே.
கீரிமலை ஆலயத்தில் முன்பதாக இப்போ நிற்கிறோம். இன்றைய நாளில் மகா சிவராத்திரி, சிவனுக்குரிய இனிய நாள். இந்த நாளிலே ஆலயத்தை நோக்கி இன்றைக்கு வந்திருக்கிறோம். இன்றைய நாளில் கீரிமலை நகுலேஸ்வர ஆலயத்தினுடைய வருடாந்த தேர் திருவிழா கூட இன்றைய நாளில் சிறப்பாக வந்து இடம்பெற்றது. ஏராளமான மக்கள் வந்து போவதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆலயத்துக்கு முன்பதாகவே பாருங்கள், எவ்வளவு விளையாட்டு சாமான் கடைகள், விளையாட்டு பொருட்கள் எல்லாம் வந்து வச்சு விற்கிறாங்க பாருங்க. நிறைய மக்கள் வந்து போகிறாங்க. அந்த பொருட்கள் எல்லாமே வந்து நல்ல ஆர்வத்தோடு வந்து வாங்குறாங்க. குறிப்பாக திருவிழான்றபடியாக இங்கே பாருங்க, சுண்டல் கடைகள், சுண்டல் கடைகள், கச்சான் கடைகள் எல்லாமே வந்துருக்கு பாருங்க. வேண்டாமை பெருகிய ஆலயத்தினுடைய முன்பகுதிக்கு வந்துட்டோம் பாருங்க. உண்மையிலே ஒரு அழகிய காட்சி.
உனக்கு ஆரடி இந்த இரவு 12 மணிக்கு டியூட்டி ஃபுல் மெசேஜ் போட்டது. அவர் சொன்னார், சார் ஒழுங்கா சார்ஜில் போட்டேன்னா அது பேட்டரி ஃபுல் வந்து
பாருங்க, இந்த 3 தேர்கள் நிற்குது.
கஷ்டம் தான் நடுவர். அதுதான் சொல்ல மாதிரி ஈழத்தமிழர்கள் திண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கணவர்களையும் இப்படிப்பட்ட மனைவிகளையும் வைத்திருக்கக்கூடிய பல இளம் சமுதாயம் திண்டாட்டத்தில் தான் நடுவர் அவர்களே இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது கொடுத்து வைத்த கணவர்கள் யார் அப்படி என்று சொன்னால், இப்படி நாங்கள் வரவிலக்கணப்படுத்தி இருந்தோம், வகைப்படுத்தி இருந்தோம், எண்ணித்தனத்தில் குறைவாகத்தான் இருந்தார்கள். சரி, எதற்கு பெண்களையும் விடுவான் அப்படி என்று போட்டு கொடுத்து வைத்த மனைவிகள் யார் அப்படி என்று நாங்கள் ஆராய்ச்சி ஒன்றை நடத்திய பொழுது
ஆலயத்தினுடைய முன்பகுதியில் நினைக்கிறேன் பாருங்க, மின் விளக்குகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கு இந்த கோபுரம்.
ஒரு சோறு, ஒரு பருப்பு, ஒரு குழம்பு, இது மட்டும் தந்தா காணும், எனக்கு எக்ஸ்ட்ராவா எதுவுமே வேண்டாம் என்று மன நிறைவா எந்த கணவன் சொல்கிறாரோ அவருடைய மனைவிதான் கொடுத்து வைத்தவள் அப்படி என்று நாங்கள் அவர்களை வளர்வெளிப்படப்படுத்தி இருந்தோம்.
அப்படி ஒரு கணவர் சொல்லுவேன், யூஎஸ் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வந்து வீட்டுல எனக்கு இது காண முடியப்பா, இடியப்பா வச்சா சரி சோறு கொடுத்தார். ஓகே, நீ கஷ்டப்படாத. அவர் அது சந்தோஷமாக என்னுடைய ஆசிரியர் நண்பருடைய மனைவி ஒரு இரவு ஆடையுடன் உடுப்பு துவைத்துக் கொண்டு இருக்கிறார்.
அழகான ஒரு பட்டிமன்றம் நடக்குது நினைக்கிறேன்.
அப்ப நான் போறது சரியில்லை என்று போட்டு அப்படியே வாசலுக்கு நின்றேன். மிக்க கிணத்தடியில இருந்து மனுஷன் என்ன கூப்பிடுது இப்படி இப்படி. அப்ப எனக்கு ஒரு மாறி போச்சு, என்னடா மனுஷன் கிணத்தடியில இருந்து என்ன கூப்பிடுது என்று சொல்லிவிட்டு அது பகல் நேரம். அவன் பார்த்து பக்குவமா கிட்ட போய் பார்த்தோன்னு அதிர்ந்து போனேன். அது என்னுடைய நண்பர் நைட்டியை போட்டுக்கொண்டு உடுப்பு துவைக்கிறார். ஏனென்று கேட்டா அவர் சொன்ன காரணம், தூரத்தில இருந்து பார்த்தா எந்த பொஞ்சாதி என்று நெப்பினம் என்று சொல்லி மனைவியினுடைய நைட்டி. அதான் ஆண்களுடைய நிலை இன்றைக்கு மிக கஷ்டப்படுகிறார்கள்.
அது உங்களை பொறுத்த வரைக்கும்
இல்லை, நான் இல்லை, என்னை நான் என்ன சொல்லவில்லை, என்னை போல ஆண்கள்.
ஆண்களை பொறுத்தவரை அது கஷ்டமாக இருந்தாலும் வீட்டு வேலைகளில் ஒரு கணவன் தன்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால் அது எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம்.
இல்லை தான் என்னன்னு சொன்னாலும் இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒரு இது முறை எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியர் தான் நண்பர். அவர் வந்து வேலைக்கு போற இல்லை, வீட்டுல வெட்டியா இருக்கிறது. அவருடைய மனைவி வந்து டிஎஸ் ஆஃபீஸ்ல வேலை செய்கிறார். அவ டிஎஸ் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் அவருக்கு. அவர் வீட்டுல பிள்ளைகளுக்கு காவல் அணிக்கிறது. அப்ப ஒவ்வொரு காலம் மனைவி என்ன செய்வான்னு சொன்னால் டிஎஸ் ஹவுஸ்ல இருந்து ஒரு 10 மணிக்கு டெலிஃபோன் அடிப்பான். அடிச்சுக்கப்பா எங்கே அவன் நிற்கிறீர்கள்? வீட்டை தான் நிற்கிறேன். அப்புறம் எங்கட கிரைண்டரை போட்டு காட்டுவோம், இரண்டா அவருக்கு சந்தேகம், வீட்டை தான் நிற்கிறார். உடனே அவர் கிரைண்டரை போட்டு காட்டுனா அது ஒரு வித்தியாசமான சத்தம். சரி ஓகே. அப்புறம் ஒரு 1:30 கடிச்சு எங்க நிற்கிறீர்கள்? வீட்டை தான் அடியப்பா நிற்கிறேன். அப்ப இந்த கிரைண்டரை போட்டு காட்டுவோம், கிர்ன்னு ஒரு சத்தம். இப்படி இருந்துட்டு ஒரு நாள் திடீரென்று அவாக்கு ஒரு இடையில ஒரு வேலை நிறுத்தம் ஒன்று ஏற்பட்டு வீட்டை வர்றா. வந்தா ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் வாசல்ல இருக்குது. இப்படி கொப்பர் எங்கே எங்க அவர் கிரைண்டரை கட்டி கொண்டு வெளியே போட்டார். அப்ப நினைச்சு பாருங்க எவ்வளவு கஷ்டம்.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம் நடுவர் அவர்களே, ஈழத்தமிழர்களுடைய வாழ்க்கை திண்டாட்டமாகத்தான் இருக்கின்றது என்று. இது கூட பரவாயில்லை நடுவர் அவர்களே. இப்பொழுதெல்லாம் எங்களுக்கு இந்த வீதியில போறது அப்படி என்று சொன்னாலே ஒரு பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. லைசன்ஸ் இருக்கும், இன்சூரன்ஸ் இருக்கும், டாக்ஸ் எல்லாமே மோட்டார் சைக்கிளுக்குள்ள இருக்கும்.
ஆனா மோட்டர் சைக்கிள் இருக்கா?
ஆனாலும் பிஹெச்ஐ பார்த்தா கூட எங்களுக்கு பயமாக இருக்கின்றது என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை திண்டாட்டத்தில் தான்.
பிஹெச்ஐ இல்லை, வெள்ளை ஹெல்மெட்டை கேட்டாலே ரைட் சைட் பண்ணி நிப்பாட்டிடும். ஏட்டா லைசன்ஸ் இல்லை.
இல்லை, எல்லாம் இருந்தாலும்
நான் இப்படி நின்று இருக்கிறேன், பிஹெச்ஐ கண்டுட்டு வெள்ளை ஹெல்மெட்டை கண்டுட்டு பிரவுன் கலர் சேட்டை கண்டாலே பயமா இருக்கு.
இல்ல, எங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, டாக்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனாலும் எல்லாம் சரியா இருந்தாலும் புல கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கு இங்க நாடு இருக்கைக்குள்ள எங்களுடைய வாழ்க்கை என்பது திண்டாட்டமா தான் நடுவர்களே இருக்கின்றது. இது கூட பரவாயில்லை. நான் என்னுடைய எதிரணி வீட்டினுடைய எதிரணியில் இருக்கக்கூடிய யாரோ ஒருவருடைய வீட்டில் போய் உடனடியாக எழும்புங்கள், நான் நாளையிலிருந்து இங்கேதான் இருக்க போகிறேன் அப்படி என்று சொல்லி போட்டு அந்த வீட்டில் இருக்கிறேன். எதிரணியினர் என்ன செய்வார்கள் நடுவர்களை? பதாகைகளை ஏந்தி கொண்டு தயவு செய்து என் வீட்டை விட்டு வெளியேறுவாயாக, தயவு செய்து என் நிலத்தை திருப்பி தருவாயா என்று பதாகைகளை ஏந்துவார்களா அல்லது அடாவடியில் ஈடுபடுவார்களா? ஆனால் ஈழத்தமிழர்கள் நாங்கள் எங்கள் வீடுகளுக்குள் யாரோ ஒருவன் வந்து அமர்ந்திருந்தாலும் பதாகைகளை ஏந்தி கொண்டு எங்களுடைய தொண்டை கிழிய எங்கள் நிலங்களுக்காக கத்திக்கொண்டுதான் நாங்கள் எங்கள் உரிமைகளை வாங்க வேண்டிய நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், எங்களுக்கு கடல் கடந்து போய் ஏதோ ஒரு தென்னிந்திய சினிமாவிலும் தென்னிந்திய தொலைக்காட்சியிலும் பாடக்கூடிய கலைஞர்களின் சாதனைகள் பெரிதாக தெரியவில்லை. எங்கள் நிலங்களில் எங்களை நிம்மதியாக இருக்க விடுவதே பெரிய சாதனையாகத்தான் இருக்கின்ற பொழுது நாங்கள் என்ன கொண்டாட்டத்தை நடுவர்களை அப்படி கழித்து தீர்க்க போகின்றோம்? வெறுமனே எத்தனை கோஆபரேட் கம்பெனிகள் யாழ்ப்பாணத்தை முற்றுகையிட்டாலும் இங்க இருக்கக்கூடிய மக்கள்களை முட்டாளாக்கினாலும், அவ்வளவு ஏன் கவர்மெண்டே இந்த மக்களை ஏமாத்தினாலும் நாங்கள் வீதியோரத்தில் பழங்கள் விற்பவனை பார்த்து மட்டும்தான் கேள்வி கேட்க போகின்றோம் என்றால் எங்களுடைய தேசமும் முன்னேறாது, எங்களுடைய மக்களும் முன்னேற மாட்டார்கள். இவர்கள் எல்லாம் எதை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தான் நாங்கள் கேட்கின்றோம். ஒரு நகரத்தினுடைய அடிப்படையான அழகான மக்களை அன்புடன் வரவேற்கக்கூடிய இடமே எது என்று சொன்னால் இந்த மத்திய பேருந்து நிலையம். ஆனால் எங்கள் பிரதேசங்களில் மத்திய பேருந்து நிலையங்கள் எல்லாம் சிவப்பு சாயங்கள் அடிக்கப்பட்டு அருவருக்கத்தக்க நிலையில் இருக்கின்ற பொழுது எந்த கொண்டாட்டத்தை நடுவர் அவர்களே இவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆக மொத்தம் இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் காலமையில் எழும்பேக்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், அது ஒருவேளை கொலையா இருக்குமோ, அது ஒருவேளை தற்கொலையா இருக்குமோ, அவனுக்கு பின்னால் இவன் இருப்பானோ, அல்லது இவனுக்கு பின்னாடி அவன் இருப்பானோ, இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குமோ இல்லையோ என்று ஒவ்வொரு நாளும் எங்கள் தேசங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சிந்தித்து சிந்தித்து எதிர்காலம் பற்றிய கேள்விகளுடைய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் எங்கள் வாழ்க்கை திண்டாட்டமாகத்தான் இருக்கின்றது. நடுவர்களே, ஒன்றை மட்டும் சொல்லி நான் என்னுடைய வாதத்தை நிறைவு செய்கின்றேன். கிரேக்க நாகரிகங்களில் இருந்திருக்கக்கூடிய ஒரு மொழி அது அழிவடைந்தே போய்விட்டது. அந்த மொழியை இறுதியாக பேசிய ஒரு நபருடைய கல்லறையில் எழுதப்பட்ட வாசகங்கள் என்னவென்று சொன்னால், குறிப்பிட்ட அந்த மொழியை இறுதியாக பேசிய நபர் இவர்தான் என்று அவருடைய கல்லறையில் எழுதப்பட்டிருந்தது. இன்று ஆங்கில மோகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலைமையில் எம் தமிழ் மொழிக்கும் அப்படி ஒரு நிலை வந்துவிடக் கூடாது என்று கூறி துன்பப்பட்டு துயரப்பட்டு என்னுடைய வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி நடுவர் அவர்களே.
மெல்ல தமிழினி சாகும் என்று பாரதி ஒரு முறை சொல்லிவிட்டார். மெல்ல தமிழினி செத்து போகும். இன்றைக்கு எங்களுடைய நம்மவர்களுடைய மத்தியிலே நாங்கள் பேசுகின்ற தமிழ் மொழி அரைகுறை தமிழாக இருக்கிறது. நான் பாடசாலையிலே படிக்கின்ற பொழுது என்னுடைய தமிழிலே கதைத்தால் என்னை கலாய்ப்பார்கள் என்னுடைய பிள்ளைகள். ஏனென்று சொன்னால் அவ்வளவுக்கு அந்நிய மோகம் சூழ்ந்து விட்டது என்று சொல்லி தங்கை அருமையாக பேசினார். இன்றைக்கு பாருங்கள், தென்னையை வளர்த்து அந்த தென்னையிலிருந்து தேங்காயை பெற்றுக்கொண்டு இந்த தேங்காயிலிருந்து எத்தனையோ உற்பத்தி பொருட்களை செய்த தமிழன் இந்த தேங்காயை நிறுத்து வாங்குற அளவுக்கு கிலோவில தேங்காய் வரும் என்று யாருமே கனவு காணவில்லை. அவருடைய கேள்வியிலே ஒரு ஆதங்கம் தங்கி இருக்கிறது. இன்றைக்கு இங்கு பாட வேண்டும். இது பாடப்பட்ட தலங்களும் இருக்கிறது. எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான எந்த மொழியிலுமே இல்லாத பாடல்களை பாடிய இனம் தமிழினம். அப்படிப்பட்ட இனம் இன்றைக்கு நொந்து போயிருக்கிறது சொன்னார். அதை விட இன்னும் ஒரு விடயத்தை சொன்னார். இந்த ஆடம்பர மோகத்துக்குள்ளே அகப்பட்டு விட்டோம். அன்றைக்கு என்னுடைய நண்பர் ஒருவர் வீடு குடிபூரல் வைத்தார். அப்ப நானும் மினக்கட்டு இங்கே இருந்து வலிக்கிட்டு சாவகச்சேரிக்கு போறோம். மோட்டர் சைக்கிள்ல கஷ்டப்பட்டு போய் பார்த்தா வீடு பூட்டி கிடக்கு. கோடிக்கணக்கில் செலவழிச்சு கட்டின வீடு. அப்ப பக்கத்துல கேட்டேன், அண்ணா இப்படி வீடு குடி ஊரல் வீடு பூட்டி கிடக்குன்னு. அவர் சொன்னார், அது கோல்ல செய்யணும். எப்படி போடி என்று பாத்தீங்களே, வீடு குடி ஊரல கோல்ல செய்கிற அளவுக்கு தமிழர்கள் மிதப்பில வாழ்கிறார்கள் என்று சொல்லி அது தேவையில்லாமல் செலவழிக்கிறார்கள். மற்ற இந்த லீசிங்குகள், கடன்கள் வாங்கி நகை நட்டு வாங்குறது, வீடு வாங்குறது, காணிக்கு மேல காணி வாங்குறது அப்படி என்று சொல்லி இன்றைக்கு தமிழன் வந்து நொந்து நூடுல்ஸா போனான் என்று சொன்னான். அதை விட முக்கியமா சொன்னான், விடிய எழும்புகிற பொழுது, அருமையா சொன்னால் சின்ன பிள்ளை என்றாலும், விடிய எழும்புகிற பொழுது இது கொலையாக இருக்குமோ, இது தற்கொலையாக இருக்குமோ, இது அவன் செய்திருப்பானோ இவன் செய்திருப்பானோ என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற மனத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் எப்படி எங்களுடைய வாழ்வை கொண்டாட முடியும் என்று ஒரு கேள்வி கேட்டான். எப்பவுமே பொம்பளை பிள்ளைகளை தான் அடிபட விடணும். அப்ப பொம்பளை பிள்ளை கேட்ட கேள்விக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பதில் சொல்றதுதான் வழக்கம். நல்ல சாது போல அமர்ந்திருக்கிறாள் தங்கச்சி சோகிதா அவர்கள். புயலாக வீசுவாள் என்று நினைக்கிறேன். அவளை தன்னுரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
கொஞ்சமா சொல்லி போட்டு போறேன்.
அப்ப இருங்க.
அதுக்கு தான் வர போறேன். காய்ச்சி முடிச்சுட்டு வரேன், கொஞ்சம் பொறுங்கோவேன்.
சரி.
இன்று நடுவர் உட்பட்ட அனைவருக்கும், அறிஞர் பெருமக்கள் நிறைந்த சபைக்கும் இந்நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொண்டு, தம் வாழ்வை கொண்டாடி மகிழ்கிறார்களா அல்லது திண்டாடி கழிக்கிறார்களா? முதலாவதாக நான் இந்த தலைப்புக்குள் வருவதற்கு முன்னர் இந்த ஊர்ல நாலு பேர் நாலு விதமா சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல மூன்று பேர் இங்கதான் இருக்கீங்க. இந்த மூன்று பேர்ல கடைசியா கதைக்க போறவர் அதை விட உருட்டா இருக்கும்.
அப்ப
நாலாவது இந்த எங்களுக்கு நடுவராக இருக்கிறவர் மாத்தி முடிவை சொன்னாரோ அவரும் அந்த லிஸ்டுக்குள்ள போய் சேரப்படுவார். இது முன்னறிக்கையாக சொல்லப்பட்டிருக்குது. இப்ப என்ன பிரச்சனை என்றால், நாங்கள் இனங்கள் என்று சொல்லப்படுகிற விடயங்கள்ல எங்களுக்கு என்னதான் தாங்கோ, சாப்பாடு தாங்கோ, அரிசி தாங்கோ, ஈயூவில இருந்து காசு தாங்கோ, சைக்கிள் தாங்கோ, புத்தகம் தாங்கோ, என்ன தந்தாலும் ஐயோ எனக்கு கஷ்டம் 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 என்று கஷ்டம் பாடாத ஆட்களை நாங்க பார்க்கலாமவே இருக்குது. அந்த கஷ்டத்தின் மூன்று பிரதிநிதிகளாகத்தான் நாங்க இந்த மூன்று பேரும் இங்க வந்து இருக்கிறோம். இருக்கணும். இதுல வந்து இருந்து கொண்டு இருக்கணும். இப்ப நான் வார கதை என்னன்னு சொல்ல போனால், நாங்கள் சொல்றது இலகுவாக அவர்கள் சொன்னதை போலதான் ஈழத்தமிழர்கள் என்று சொல்கின்ற பொழுது நான் ஒத்துக்கொள்கிறேன். 30 ஆண்டு யுத்தங்கள் முடிந்த பிறகு எத்தனை கவலைகள், எத்தனை சோகங்கள், எத்தனை இன்னல்கள். இந்த இன்னல்களுக்கு மத்தியிலும் அந்த இனம் நிலைத்து நிற்பதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற நினைவுகள், அந்த நினைவுகள், அந்த மக்கள்கள், அந்த மக்களில் இருந்து வந்த எங்களது நம்பிக்கைகள், அந்த நம்பிக்கை வாயிலாக எங்களுக்கு கிடைக்க போகின்ற விடுதலைகள் என்கின்ற பெயரில் தான் நாங்கள் இன்று வரை அந்த நம்பிக்கையில், அந்த மகிழ்ச்சியான கொண்டாட்டங்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை ஜதார்த்தம். அந்த ஜதார்த்தத்தை நாங்கள் பிரிவாக சொல்லவே முடியாது. அடுத்ததாக நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் என்று சொல்ல போனால், நடுவர் அவர்களே, இந்த பக்கத்துல வந்திருந்து கதைச்சு போட்ட நண்பி சொல்லி இருந்தால் தனக்கு என்ன நாட்டுல நீர் இல்லையாம், எங்க இடத்துல யாழ்ப்பாணத்துல நீர் இல்லையாம், புளி இல்லையாம், உப்பு இல்லையாம், அரிசி இல்லையாம், தேங்காய் இல்லையா, அப்ப நாங்கள் என்ன ஆடு மாடு இந்த பச்சை இந்த பக்கத்துல இருக்கிற வேப்பமில்ல கருவேப்பிலை எல்லாத்தையும் பிடிச்சு அரைச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. இது கம்பி கட்டுற கதையா இல்லப்பா இருக்குது. இப்ப சொல்ல போனால் ஒரு கஞ்சி குடித்தாலும் அந்த கஞ்சியில் இருக்கிற இனிமையை, அந்த கஞ்சியில் இருக்கிற சுவையை கொண்டாடி தீர்க்கிற இனமாக இருந்திருக்கிறோம், இருந்து கொண்டே இருப்போம் என்பதை நான் இங்கே ஆணித்தரமாக சொல்ல வேண்டும். அங்கே
கொண்டாடினான் ஒடிய கூழ் என்று பாடினான் ஒரு புலவன் நவாலியிலே.
அந்த பாட்டை ஒரு பாடி விடுங்கோ கையோட.
இப்ப பாடினால் சில நித்திரையா போடும், பிறகு பாடுவோம்.
சரி, அடுத்ததாக அவர் கூறியிருந்தார் என்னவென்றால், நாங்கள் தங்கம் விற்கிற விலையாம், வெள்ளி விற்கிற விலையாம், வைதூரியம் விற்கிற விலையாம் என்று சொல்லி வினைக்கணக்கிலை அடுக்கி அடுக்கி கொண்டு போயிருந்தால் நான் நினைக்கிறேன் அவருக்கு திருமணம் நடக்க போகிறது என்று நினைக்கிறேன். இங்க என்ன பிரச்சனை என்று சொல்ல போனால் எதிர்பார்ப்புகள் தான் பிரச்சனை. எதிர்பார்ப்புகள் என்று சொல்ல போனால் என்ன எதிர்பார்ப்புகள்? எனக்கு 50,000 சம்பளம் வருதுண்டா? இல்லை, 50,000 எனக்கு காணாது. பக்கத்துல வீட்டுல இருக்கிறவன் எவ்வளவு வாங்குறான்? 70,000 வாங்குறான். அப்ப அவனை நான் பீட் பண்ணணும், இல்லாட்டி மனுஷன் வீட்டால என்ன துடப்பக்கட்டாலே அடிச்சு துரத்து. அந்த மாதிரியான போட்டித்தன்மைகள் இந்த இடத்துல காணப்படுது. நான் அந்த பிழைகள் என்று சொல்வதை தாண்டிலும் நாங்கள் கொண்டாட மறந்தது என்ன என்பதை சொல்ல வருகிறேன். கொண்டாட்டங்கள் என்றால் என்ன? இவர்கள் கூறுவது போல எங்களுக்கு உரிமைகள் தரப்படுகிற அல்லது எங்களுக்கு சுவிஸில் இருந்தும் அமெரிக்காவில் இருந்தும் எங்களுக்கு பிராங்க் கணக்கிலும் டொலர் கணக்கிலும் காசு வந்து குவிவதையா நாங்கள் கொண்டாட்டங்கள் என்று சொல்கிறோம் என்பதை நான் கேட்கிறேன். இல்லை, உன்னை நீயே கொண்டாட பழகு. இப்ப ஐயா கூப்பிடுற மணி அடிச்சு பொங்கல் சுண்டல் ரெடி வாங்கோண்டா எத்தனை பேர் ஓடுவீங்க இப்ப இங்க இருந்து? சொல்லுங்க, பட்டிமன்றம் முக்கியமா சுண்டல் முக்கியமா?
ஒரு தடவை போக மாட்டேன்.
போவினா?
இல்ல.
போவினா?
போக மாட்டேன்.
நீங்கள் உட்பட போவீங்க.
ஏன்னா போனா நாங்க பேசலாம்.
நீங்கள் உட்பட போவீங்களா? இல்லாட்டி சொல்லி விடுங்க, அங்க கொஞ்சம் வைக்க சொல்லுங்க, நாங்க வாரம் முடிச்சுட்டு பட்டிமன்றம் என்று சொல்லி. இப்ப என்ன பிரச்சனை என்று சொல்ல போனா இதுல இருக்கிற எல்லா சிக்கலும் இடியப்ப சிக்கல் மாதிரிதான். எங்கள்ல இருக்கிற குட்டி குட்டி விஷயங்களையும் நாங்கள் சந்தோஷப்பட்டு உணர்ந்து கொண்டிருக்கிற விஷயங்களை நாங்கள் அறிகிறது இல்லை. உதாரணத்துக்கு இன்றைக்கு ஒருத்தன் லைவ் போடுறான் என்றால் அவனுக்கு ஃபேஸ்புக்ல லைவ் போடுறது ஒரு சந்தோஷம், அவன் கொண்டாடுறான் தன் வாழ்க்கையை. அடுத்தவன் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுறான்னா கொண்டாடுறான். ஆனா இதுல
ஆனா அவன் எதை லைவ் போடுறான் எதை ஸ்டேட்டஸ் போடுறான்ன்றதை பார்க்கும்.
அதுதான் பிரச்சனை. உங்களமாயானாக்களுக்கு அதுதான் பிரச்சனை.